மரண தண்டனையை ரத்து செய்ய கோரியும் தமிழக அரசின் சட்டமன்றத்தை வலியுறுத்தியும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்றிருக்கும் மூவேந்தர் எழுச்சி கழகத்துடைய தலைவர் ரவிக்குமார் அவர்களே, முன்னிலை வைத்திருக்கக்கூடிய விமல்கவி தட்சிணாமூர்த்தி அவர்களே, இந்த விழாவிலே எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வந்திருக்கும் ஐயா தமிழ்புத்தன் அவர்களே, கற்பகம் சுந்தரம் அவர்களே, பாண்டியராஜன் அவர்களே, மரத்தமிழ் சேனையுடைய மாவட்ட அமைப்பாளர் முத்துக்குமார் அவர்களே, அண்ணன் வழக்கறிஞர் ஸ்டாலின் அவர்களே, இந்த கூட்டம் இந்திய அரசுக்கு எதிராக நடக்கப்பட்ட சம்பவத்துக்கு கூடப்பட்ட கூட்டம் என்று நினைக்கிறது. இந்த தூக்கு தண்டனை என்பது எது? இந்த தூக்கு தண்டனையில் இந்திய அரசு சட்டத்தை மீறி இருக்கிறதா இல்லையா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. ஒருவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட பிறகு 2 ஆண்டுகளுக்கு மேல் ஒரு நாளோ அல்லது 2 நாளோ இல்லை ஒரு மாசமோ கூட ஆகுமானால் அந்த சட்டத்துக்கு மீறிய தண்டனை அவர் அனுபவிப்பதாக ஆகும். அப்படி பார்த்தால் சட்டத்தை சரிவர செய்யாத அரசு அந்த குற்றவாளியை ஆயுள் தண்டனையாக மாற்றப்படலாம். ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலே நடக்கப்பட்ட சதியில் பேரறிவாளனை கைது செய்தது இந்தியாவுடைய ராப்பிரிவுகளுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு உடன்படிக்கை உண்டு. அவங்கெல்லாம் விடுதலை புலியோட ஆதரவாளர்கள், தமிழர்கள். அதனால நீங்க தமிழக முதலமைச்சர் கலைஞர் கூட நீங்க கைது செய்வதற்கான முயற்சி எடுத்திருக்கலாம். அந்த கருணாநிதி அவர்களை அல்லது வைகோ கோபால் சாமி கூட கைது செய்வது கூட நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கலாம். ஆனா இந்த வழக்குல சம்பந்தமில்லாத 2 நபர்களை முதலிலே இழுத்தீர்கள். ஒருவர் சந்திராசாமி, இன்னொருவர் சுப்பிரமணியசாமி. ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலே ஏன் அந்த வழக்கிலே சேர்க்கப்பட்டீர்கள் என்பது முதலில் தெரிய வேண்டும். பிறகு சந்திராசாமி சுப்பிரமணியசாமி ஏன் இந்த வழக்கில் இருந்து விடுவிக்கப்பட்டார்கள் என்பதை நீங்கள் முதலிலே எங்களுக்கு அறிவிக்க வேண்டும். ராஜீவ்காந்தி கொலை என்பது சர்வதேச அளவிலே நடக்கப்பட்ட ஒரு கொலை. இதிலே பலியாக கூடியவன் விடுதலை புலி தலைவர் பிரபாகரனும் அதை ஆதரிக்கின்ற தமிழ் தேசிய அமைப்புகளும் தான். ஏன் இந்த விடுதலை புலி மீது இந்த கொலைக்கு பலி விழுந்தது என்பதை இந்தியாவில் வாழ்கிற தமிழராகிய நாம் முதலில் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்திய அரசுக்கு எப்பொழுதுமே இலங்கை அரசு கட்டுப்பட்டதாக கிடையாது.
1980ஆம் ஆண்டிலே இந்திரா காந்திக்கு அடங்காமல் ஒரு குட்டி பிராந்தியத்துடைய பிரதமர் எதிர்வாதம் செய்து நமக்கு எதிராக நாடாக சித்தரிக்கப்பட்ட சீனாவோடு கைகோர்ப்பேன் என்ற காரணத்தினாலும் அமெரிக்கா அன்று வந்து நமக்கு ரஷ்யா தான் வரும், இன்னைக்கு அமெரிக்கா வரும். ரஷ்யாவோடு நாம் இணைந்திருக்க காரணத்தினாலே நான் அமெரிக்காவோடு கூட்டு சேரேன், இங்கே தமிழர்கள் வாழ்கிற பகுதியிலே ஒரு உங்களுடைய ராணுவ தளத்தை அமைப்பதற்கு நான் இடம் பெறுகிறோம் என்று சொன்ன காரணத்தினாலே, இந்தியாவை அச்சுறுத்திய காரணத்தினாலே அங்கே நடக்கப்பட்ட இனக்கலவரத்தை இந்திய அரசு தலையிட்டது. இந்தியாவுக்கு தேவையானதான் இந்தியா விடுதலை புலியை உருவாக்கி ஒரு காலகட்டம் அந்த அரசு சமரசம் செய்தது. இந்தியா நான் உங்களோட வந்துடுறோம், இங்கு தொடங்காட்டா சொன்னேன், இந்திய அரசு உங்களோட போராட்டத்தை கைவிடு, இங்க உள்ள தமிழ் மாதிரி நம்ம கலைஞர்கள் மற்றவங்க தங்கபாலாஜி மாதிரி புணர்ச்சி நாம் இருக்கும் சொல்றான். அதை சொல்ல இல்லை இல்லை, இந்த விடுதலை போராட்டம் எங்களோட போராட்டம், இந்திய அரசு உறவினாலும் நாங்கள் போராட தயாராகிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம், மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு. அவங்க நம்ம பெரிய அடக்குமுறை பண்ணாங்க வச்சாங்க, அதெல்லாம் ஒரு பகுதி சார் அவங்க வச்சுக்கிட்டோம். நான் இன்னொரு விஷயத்துக்கு வரேன். இந்த கொலைக்கான முதல் காரணம் சுப்பிரமணிய சாமியும் சந்திராசாமியும் அமெரிக்காவோடு உளவு நிறுவனத்தோடு தொடர்புடையவர்கள். இந்த கொலையை நடத்திய சுப்பிரமணிய சாமி தான் முதல் குற்றவாளியாக அறிவிக்கப்பட வேண்டியவர், சந்திராசாமி தான் இரண்டாவது குற்றவாளியாக அறிவிக்கப்பட வேண்டியவர். அமெரிக்க அரசோடு இந்தியா உறவை துண்டிக்கின்ற தைரியம் இல்லாத காரணத்தினாலே இந்த கொலைக்கு ஒரு குற்றவாளி தேவை. அந்த குற்றவாளி யார்? பஞ்சாப்காரனை கூப்பிட்டால் அவன் திரண்டு விடுவான், மற்ற மதத்துக்காரனை கூப்பிட்டால் அவன் திரண்டு விடுவான், தமிழனை மட்டும் கூப்பிட்டால் அவன் அனாதையாக நின்று விடுவான் என்ற காரணத்தினாலே அந்த வழக்கிலே பேரறிவாளனை சேர்க்கப்பட்டது. பேரறிவாளன் செய்வது என்ன? அந்த கொலை நடந்தவர்களுக்கு தனது பேட்டரி சப்ளை செய்ததாக சொல்லப்படுகிறது. இந்திய அரசு அந்த வழக்கை சொல்லப்படுகிறது. 2 வருடமாக இவர்கள் திட்டமிட்டு தீர்ந்தார்கள். இந்த 2 வருடம் இந்தியாவிலே உதவியவர்கள் யார் என்பதை நீங்கள் முதலிலே வெளியடிக்க செய்ய வேண்டும். அந்த 2 பேருக்கும் இங்கே தங்குவதற்கு பண உதவி செய்த சுப்பிரமணிய சாமி ஏன் நீங்கள் கைது செய்யவில்லை என்பதை சொல்ல வேண்டும். ஒரு ராஜீவ்காந்தி கொலைக்காக பேரறிவாளனும் சாந்தனும் முருகனும் தூக்கில் இடுவதாக இருந்தால் நீங்கள் செய்திருக்கக்கூடிய 1.5 லட்சம் படுகொலைக்கு கண்டிப்பாக நாங்களும் ராகுல் காந்தியும் இந்திரா காந்தியும் சிவபாலர்களையும் குண்டு வைத்து தவிர்ப்பது தவறில்லை. வேண்டுமானால் நீங்கள் 30 பேருக்கு 60 பேரை கூட நீங்கள் தூக்கிலிட செய்யுங்கள், அது உங்கள் விருப்பம். அரசு சட்டத்தை மீறுகிறது. இந்த வழக்கு விஷயத்தில் அரசு வந்து ஒரு பாரபட்சமாக செயல்படுது. ஒரு மத்திய அரசுக்கு சாதகமாகவும் ஒரு வகையான ஒரு தீவிரவாத சர்வதேச தீவிரவாத குழுக்களுக்கு உடந்தையாகத்தான் எங்களை படுகையாக்குறீங்கன்ற ஒரு கண்டன பதிவு நாங்கள் செய்வோம். ஒருவேளை நீங்க இந்த தூக்கு தண்டனை நிறைவேற்றுமானால் லியோபியாவில் நடக்கப்படுகிற கலவரம் தமிழ்நாட்டிலே கலக்கப்படும். விமானம் எங்க வருஷமா இருக்கு, ஏர்போர்ட் எங்க வருஷமா இருக்கு. முடிந்தவரே காவல்துறை என்ன இன்னும் ஒரு 4 பேர் மேல வழக்கு போடுவீங்க. இல்ல பேரறிவாளர் மாதிரி எங்களை நம்ம அம்மா ரமேஷ் மற்றவங்களை பூரா தூக்குல போடுவீங்க. பரவாயில்ல, எங்க பாட்டுங்கெல்லாம் தூக்குல போடுவீங்க, அதனால நாங்க மாறுபட்டிக்கிறோம். எங்க பிள்ளைகளே எங்களை பேர சொல்லி மாறுபட்டிருக்கான வாய்ப்பை தமிழக அரசு எங்களுக்கு தருமானால் அந்த வாய்ப்பை நாங்கள் ஏற்று மறுபடியும் செய்ய தயாராக இருக்கிறோம். மீண்டும் எச்சரிக்கிறோம், எங்களை இந்திய அரசுக்கும் தமிழக அரசிலும் எங்களுடைய தாக்கத்தையும் எங்களுடைய கோபத்தையும் காட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு தமிழக சட்டமன்றம் ஒரு நல்ல ஒரு தீர்மானத்தை தந்து எங்களுடைய தமிழருடைய உணர்வுகளை மதித்து நடக்கக்கூடிய அரசியலாக மாற வேண்டும் என்று வாய்ப்பு கொடுத்த கவிக்குமார் மற்றும் திருவை ரமேஷ் அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன்.